Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியாக குயிக்காக நம்ம வந்து பிள்ளையாருக்கு பிடிச்ச பிரசாதம் பண்ணிடலாம். ஒரு கப் அவல் எடுத்துக்கோங்க. அவலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை அவல் இல்லைன்னா சிகப்பு அவல் ரெண்டில் ஒன்று எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. நமக்கு டஸ்ட்டு நமக்கு இருக்கும். பாருங்க, ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு சுத்தமாக இதே மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து தண்ணியை வடிகட்டிட்டு இதை இதை அப்படியே அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. அதே நமக்கு சாஃப்டாக உரி வரும். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இருபது கேஷ்யூநட் எடுத்துக்கோங்க. இதை நெய்யில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, கேஷ்யூநட் வந்து நல்லா நமக்கு பொரிஞ்சு வந்திருக்கு இல்லையா? இப்போ நம்ம அவல் ஊற வச்சுருந்தோம்ல, இதை அவலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு தண்ணி இல்லாமல் அவலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நெய்யில் வதக்கி விட்டுக்கோங்க. நெய்யில் ரெண்டு நிமிஷம் இந்த அவலை வதக்கி விட்டுக்கலாம். ஒரு சிட்டிக்கு மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அவல் நமக்கு நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. நம்ம ஊற வச்சதுலேயே சாஃப்டாக இருக்கும். செகண்ட் நம்ம இதில் வந்து அவலில் நெய்யில் வறுத்து எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் சாஃப்டாயிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நாட்டு சர்க்கரை வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா அவல் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணணும், லைட்டாக தண்ணி விட்டு வரும். அது கூடவே நமக்கு அவலும் நல்லா சூப்பராக வெந்து வரும். இது பிள்ளையார் சதுர்த்திக்கு ஸ்பெஷல், பிள்ளையாருக்கு பிடித்த பிரசாதம் இது. இப்போ இதில் எந்த அளவுக்கு நம்ம சர்க்கரை எடுத்தோமோ அந்த அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஒரு கப் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காவும் சர்க்கரையும் இதில் கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம அஞ்சு நிமிஷத்தில் குயிக்காக நம்ம அவல் வச்சு ஒரு ஸ்வீட்டாக ஒரு அவல் பண்ணிட்டோம். அவ்வளோதான், டேஸ்டியான அவல் வச்சு ஒரு பிரசாதம் பண்ணியிருக்கோம். இதை இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல அவல் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அவல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தானா MAL 's Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.